தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நான்கு, இறை திருவசனம் மூன்று. ஆண்டவர் என்னை தம் அன்பனாக தேர்ந்தெடுத்துள்ளார். நான் மன்றாடும்போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீதானையா, இதுவரை உதவினீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவினீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மறவாமல் நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே.
நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பனாக தேர்ந்தெடுத்து நாங்கள் மன்றாடிய போது எம் மன்றாட்டுக்கு செவி கொடுத்து இன்றைய நாள் முழுவதும் எம்மை காத்திட்ட அன்பு ஆண்டவரே, விடுதலை அளித்தவரே, ஆசீரை அள்ளி கொடுத்தவரே, உம்மை நன்றியோடு புகழ்கின்றோம். எபினேசராய் இருந்தீரே, உதவி செய்தீரே தகப்பனே, நன்றி ஆண்டவரே. எல்ரோயாய் இருந்து எம்மை கண்டு கொண்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மகத்தான நாளில ஆண்டவரே, உமது திரு இருதயத்தின் வழியாக நீர் எமக்கு செய்த, எம் குடும்பங்களுக்கு செய்த, குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை பொழிந்த ஒவ்வொரு தருணத்தையும் நினைத்து பார்க்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. பலவீன நேரங்களில பலனை தந்தீரே ராஜா, அதனால் நாங்கள் சுகமானோம் ஆண்டவரே. உமது தழும்புகளால் நாங்கள் சுகமானோம். எம் குடும்ப மருத்துவராய் இருந்தீர் ராஜா, உமக்கு நன்றி. தடைகளை எல்லாம் உடைத்து விட்டீர் தகப்பனே, எங்களை தள்ளாட விடவில்லை தகப்பனே. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் எம்மை தூக்கி சுமந்து தன் சுமந்து வந்தீரே. உமது வார்த்தையினால், வார்த்தை என்ற மன்னாவினால் எம்மை தேற்றினீரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எம் குறைவுகள் அனைத்தையும் நிறைவாக்கினீரே அப்பா. அனைத்திற்காகவும் உமக்கு இந்த நேரத்திலே நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது திரு இருதயம், உமது ஆற்றல், உமது வல்லமை எங்களை நிரப்பியது, வழி நடத்தியது, புதிய ஆற்றலை கொடுத்தது, புதிய உறவுகளை காண செய்தது. அனைத்திற்காகவும் நன்றி கூறி இந்த இரவை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் பல்வேறு விதமான சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த, கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே உமக்கு நன்றி செலுத்தி இருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. புதிய ஆண்டை காண வைத்திருக்கின்றீர், புதிய உலகத்தை கொடுத்திருக்கின்றீர். சுகப்பிரசவத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை கொடுக்க இருப்பதற்காகவும் நன்றி கூறுகின்றோம். மருத்துவமனைகளில் நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நிலையிலும் நலம் நல்கும் மருத்துவராக, மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவராக நீர் இருந்து சுகத்தை கொடுக்க இருப்பதற்காக, கட்டுக்களில் இருந்து, பாவங்களிலிருந்து, சாபங்களிலிருந்து, சாத்தானின் அந்தகார சக்திகளில் இருந்து நீர் விடுதலை கொடுத்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்தி இந்த இரவை உமது கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. அனைத்து பிள்ளைகளையும், இந்த அகில உல அகிலத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும், இன்றைய நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் உமது திவ்ய கரத்திலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்றருளும், ஆசீர்வதித்தருளும் உயிருள்ள பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.